எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் VillageAmmani பேசுகிறேனுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கருத்தம்மா வேறு வந்துக்கிறேன். ஏன் கருத்தம்மா மேயிலையா? இன்றைக்கெல்லாம் வெளியே தான் கட்டிக்கணுங்க. ஆனுங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து மாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. ஆனுங்க கருத்தம்மா, நான் கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன் சாமி, நீ போய் மேயி. ஆளை கண்ட உடனே கிட்ட வந்துடுற. இத்தனை நேரம் மேய்ஞ்சிட்டு தான் இருந்தா, இப்போ பாருங்க வந்துட்டா உடனே போஸ் கொடுக்குறக்கு. ஏன் செல்லக்குட்டியே? சரிங்க, நம்ம ஃபஸ்ட் நம்ம போய் பேசுறதுக்கு வந்துடுவோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ புதுசாக யாராவது மாடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 மாட்டில் வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த 2 மாடு எந்த மாதிரி ரகத்தில் வாங்கணும், அதாவது ஈத்து எத்தனை கணக்கு, எப்படி அது வத்தக்கறவை வாங்கணுமா கறவை வாங்கணுமா, இதெல்லாம் தெள்ள தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஒருவேளை யாராவது அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழேன்னு சொல்கிறத விட கடைசியாக எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குற பார்த்து போடுங்க. என்னங்க நான் சொல்கிறது? சரிங்க அம்மனியே, நீ சொன்ன மாதிரி மாடெல்லாம் வாங்கிட்ட, அட இதில் வருமானம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி தெள்ள தெளிவாக ஒன்று பார்க்க போகிறோமுங்க. இன்னும் சொல்லப்போனால் கருத்தமாக பேசிட்டு வந்துடுற, சத்த கம்முனுரு. இந்த கருத்தம்மா வேறு பேச விட மாட்டா. அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து நம்ம இடம் மாறி வந்துட்டோமுங்க. அங்கே நம்ம கருத்தம்மா விடவே மாட்டேங்கிறாளுங்க, நோஞ்சிட்டே நிற்கிறாளுங்க, அப்புறம் பேச முடியாதுங்களா. சரி, நாம விஷயத்துக்கு வருவோங்க. அதாவது வந்து பார்த்து போட்டிங்கன்னா இப்போ வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த வேலை வேணாலும் எடுத்துக்கிட்டுங்க, வேலைக்குன்னு போகிறவங்க, அதாவது மாத சம்பளம் வாங்குறவங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேனுங்க. அது கூலி வேலையாக இருக்கட்டும், மாத சம்பளமாக இருக்கட்டும், வார சம்பளமாக இருக்கட்டும், மொத்தத்தில் வேலைக்கு போகிறவங்க காத்தால எந்திரிப்பாங்க, வீட்டில் எல்லா வேலையும் முடிப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு போவாங்க, வேலையை செய்வாங்க. 8 மணி நேரம் 9 மணி நேரம் செஞ்சு போட்டு மறுபடியும் பொழுதோட வருவாங்க, சாப்பிடுவாங்க, திருப்பி தூங்குவாங்க, திருப்பி இப்படியே எகெயின் ரொட்டைன் ஆகிட்டே இருக்குங்க. இவங்களுக்கு வந்து வீக்கெண்டுன்னு ஒன்று இருக்குங்க. அதாவது இந்த வார கடைசிட்டுலைங்க. அங்கே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது நினச்சா ரெஸ்ட் எடுத்துக்கலாமுங்க. எப்படி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஓய்வு இருக்குது இல்லைங்களா, லீவு கொடுப்பாங்க. அப்புறம் லீவு இருந்ததுன்னா அன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துக்கிறதானுங்க. வீட்டில் எல்லாம் தூங்கி எந்திரிக்கிறது நேரம் மணிக்கு 10 மணி, அதாவது அன்னாடு நேரத்தில் எந்திரிக்கிறவங்க அன்றைக்கி ஒரு நாள் நேரம் கழிச்சு எந்திரிப்பாங்க. அதனால் அப்படி போயிருங்க. இதெல்லாம் பார்த்தாதுன்னு மாதத்தில் எங்கேயாவது ஒரு நாள் வெளியே எங்கேயாவது போகிறதுங்க, ஒன் டே ப்ரோக்ராமு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. அதை விட்டாச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்டாச்சுன்னு வச்சுக்கோங்க, 10 நாள் இந்த வெக்கேஷன் லீவுங்களாமா, அப்படித்தானுங்க. அதில் எங்கேயாவது ஒரு 5-6 நாள் டூர் போயிடுவாங்க. எல்லாத்தையும் குடும்பத்தையே கூட்டி போட்டு இது எங்கேயும் கொடைக்கானல், ஊட்டி பக்கத்தில் ஏதாவது ஊர்னு இது மாதிரி ஒரு போயிட்டு ஒரு 5-6 நாள் கழிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணியிருப்பாங்க. அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனாங்க இந்த விவசாயிங்க, குறிப்பாக மாட்டை நம்பியே வாழ்கிற விவசாயிங்க, அவங்கனால இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாதுங்க. அதாவது அந்த விவசாயிங்க, அதாவது நாங்கள் சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்லனாலும் சரி, வருஷத்தில் 365 நாளும் நாங்கள் மாட்டுக்கு கொடுக்குற உழைப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணுமுங்க. ஏன் நான் இதை திருப்பி சொல்கிறேன்னா, அம்மணி நீ சொன்ன மாதிரி மாடெல்லாம் பார்த்தெல்லாம் வாங்கி போட்டா, ஆனால் இதில் வருமானம் எந்த அளவுக்கு இருக்கணும்னு உங்களுக்கு அதை சொல்கிறதுக்கு தான் மெயினாக சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லைங்களா. அதனால தான் இந்த இடத்துல இந்த பாயிண்ட் கொடுக்குறேனுங்க. வருஷத்தில் 365 நாள் நம்ம உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணுமுங்க. அப்படி இப்படி உழைப்பை கொடுத்துருக்கும்போது இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா காத்தால நேரத்தில் எந்திரிக்கணுமுங்க. இன்னும் சொல்லப்போனால் சேவை கூவறதுக்கு முன்னாடி நாம் எந்திரிச்சிடணுமுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொழுதோடையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் தூங்கி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம தூங்க முடியும். மாடு கண்ணே தூங்கினதுக்கப்புறம் தான் தூங்க முடியும்னு வச்சுக்கோங்க. அல்ல ஏன்னா அது வரைக்கும் அதுக்கு நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கணுமுங்க. தீவனம் போடணுமுங்க, சாணி வலிக்கணுமுங்க, தண்ணி காட்டணுமுங்க. இதில் நீங்கள் எதுவுமே தவிர்க்க முடியாதுங்க. சரி, கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது சாமி, கை காலெல்லாம் நோவுது, சத்த உட்காந்துட்டு மதியானம் காட்டுற தண்ணியை பொழுதோட காட்டலாமா அப்படின்லாம் பண்ண முடியாதுங்க. அந்தந்த நேரத்துக்கு அதை அதை செஞ்சே ஆகணுமுங்க. என்னங்க நான் சொல்கிறது? அப்புறம் இதில் நல்லது கெட்டதுன்னா போனதுமே வந்துடணுமுங்க. இந்த ஒன் டே ப்ரோக்ராம், அதாவது காத்தால போயிட்டு பொழுதோட நீங்கள் வீட்டுக்கு வர்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் வேற யாராவது ஒரு ஆள் இருக்கணுமுங்க. சரிங்களா? சத்த இருங்க, இந்த சீரிக்கோழி கொஞ்சம் அக்கட்டால், அது நான் பேசுறத விட வாத்துக்கு நம்ம ஒரு வீடியோ போடுறதுக்குள்ள எத்தனை இடையூறு வருதுன்னு அங்கே பார்த்தா கருத்தமாக பண்ண விட மாட்டா. இப்போ பாருங்க, உங்களுக்கு கேட்குதுங்களா? இந்த சீனி கோழி பாருங்க, நம்மளை பேச விடாதுங்க. சத்த இருங்க, அதை அவங்கள அக்கட்டால் தாட்டி விட்டு வரணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி நாம் வெளியே போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் ஒரு ஆள் இருந்தே ஆகணுமுங்க. நம்ம வந்து கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் மாட்டுக்கு கம்பல்சரி இருக்கணுமுங்க. குடும்பத்தோடு எல்லாரும் போயிட்டு குடும்பத்தோடு எல்லாம் வரலான்னா அந்த ஒன் டே ப்ரோக்ராம், அதுவும் நீங்கள் வந்து பால் கறக்கிற டைம் இருக்கக்கூடாது, தீவனம் போடுற டைம் இருக்கக்கூடாது. அப்படி வேணால் நீங்கள் குடும்பத்தோடு போயிட்டு அந்த டைமுக்குள்ளே ஓடியாந்துடலாமுங்க. இல்லாட்டினாலும் கம்பல்சரி வீட்டில் ஒரு ஆள் இருந்தே ஆகணுமுங்க. வீட்டில் பெரியவங்க இருக்கலாமுங்க, இல்லைன்னா நீங்கள் யாரையோ ஒரு ஆளை வந்து பார்த்துக்க சொல்லி தீவனத்தை போட்டு அன்றைக்கி ஒரு நாள், இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த ஒரு நாள் ப்ரோக்ராம் போகணுன்னா கூட பண்ணையத்துக்கு நீங்கள் ஒரு நாளாவது ஆள் வேலைக்கு வச்சுட்டு தான் போயாகணுங்க, வேறு வழி இல்லைங்க. இதுதான் நம்ம விவசாயிங்களோட நிலைமைங்க, இப்படி தான் இருக்குதுங்க. இதை வேலைக்கு போகிறவங்களுக்கும் இது இவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்து போட்டிங்கன்னா நம்ம இதை வந்து வீக்கெண்டும் இல்லைங்க, நம்ம ஜாலியாக டூர் எங்கேயாவது போகலாம்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நான் தெளிவாக அதான் சொல்லிட்டுனுங்க. இதில் வந்து நம்ம போனோம்னா போன செகண்டில் ஒடியாந்துடணுங்க. நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி பார்த்து போட்டு வந்துடலாமா தவிர நான் போய் ஒரு வாரம் ஜாலியாக இருந்து போட்டு இந்த கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் சுற்றி பார்த்து போட்டு வரலாம்னா வாய்ப்பு இல்லைங்க. அந்த மாதிரிலாம் இருந்தாலும் மாடு கண்ணெல்லாம் வச்சு பார்க்க முடியாதுங்க. ஏன்னா நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம மாடு கன்று இதில் குறிப்பாக சொல்லப்போனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பண்ணையத்துக்கு ஆள் வைக்கிறாங்க. நான் நேற்றே அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, பண்ணையத்துக்கு ஆள் வச்சு பார்க்கறது அது வந்து நீங்கள் ஒரு 10-20 மாடு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா சரிங்க. இல்லாமனே நான் ஒரு 5-6 மாடு தான் வச்சுக்கிறேன். இப்போலாம் 10 மாடு வச்சுக்கிறீங்களா அவங்களே தான் பார்த்துக்கிறாங்க. ஒரு 10க்கு மேலே இருக்குது என்னால் பார்க்க முடியல அப்படின்னா மட்டும் பண்ணையத்துக்கு வைங்க. பண்ணையத்துக்கு நான் என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளே பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. பண்ணையத்துக்கு வச்சிங்கன்னா அது வந்து சரிப்பட்டு வராதுங்க. ஏன்னு கேளுங்க. ஒன்று அவங்களுக்கு சம்பளம் கரெக்டாக நம்ம கொடுக்கணும், கொடுத்துருவோமுங்க, அது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்களும் கண்டிப்பாக குடும்பஸ்தராக தான் இருப்பாங்க. அப்புறம் நம்ம எப்படி கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி அவங்களும் வெளியே எங்கேயாவது போகணும்லாம் யோசிப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி நான் நிறைய பேர்த்த பார்த்துக்கிறேங்க, தோட்டத்தில் போய் பண்ணையத்துக்கு ஆள் வைக்கிறாங்க. ஆனால் வச்சுமே இவங்க நினைக்கிற நேரம் வந்து அவங்க வர்றதில்லை. அப்புறம் வச்சாலுமே ஒன்றும் அவங்க எங்கேயாவது வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் அந்த டைமில் வந்து நாமளும் ஏதாவது வெளியே போய் சோழியில் இருப்போம். அதெல்லாம் முடியாத விஷயம். நிறைய பேர் அப்படி பண்ணையத்துலேருந்து ஆளுங்களும் நின்றுறாங்க, அப்படியும் இருக்குதுங்க. அதனால காட்டு வேலைக்கு கூட போயிடுறேங்கிறாங்க. ஆனால் பண்ணையத்துக்கு வந்து பார்க்கறக்கு ஆள் வர கிடைக்கிறது இல்லைங்க. அதில் அது பெரிய விஷயம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளே நம்ம மாட்டை பராமரிக்கிறது, இதில் லாபம் சம்பாதிக்கணும்னா நம்மளே நம்மளை பார்த்துக்கிறது நல்லதுங்க. இப்போ பார்த்துட்டிங்களா, இதுதான் இப்போ வந்து நம்ம வெளியே வேலைக்கு போகிறவங்களும் விவசாயம் மாடு பராமரிக்கிறவங்களுக்குள்ள வித்தியாசம். இவங்க வந்து அதாவது விவசாயம் நாங்கள் எங்கேயுமே வந்து அக்கட்டால நவரக்கு வாய்ப்பே இல்லைங்க.
ஒரு சொந்தத்தில் கல்யாணம்னா கூட போய் முகூர்த்தத்தை அட்டன் பண்ணிட்டு வந்துடணும். அதில் ஆறோ ஒருத்தர் ரொம்ப நெருங்கி பங்காளினா டக்குன்னு 2 பேரும் போவோங்க. ஒரு அளவுக்கு சொந்தம்னா ஆறோ ஒரு ஆளாவது போய் தலையை காமிச்சிட்டு வரணுமுங்க. இப்படித்தான் இருக்குது நம்மளோட சூழல் எல்லாமே. சரி அம்மணி, இதெல்லாம் சரி, இதில் வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு அடுத்தது இந்த அந்த விஷயத்தை தான் பேச வர்றேன். வருமானம் இதில் எப்படி வருது, அதுக்கு முதல்ல மாட்டுக்கு தீவனம் எந்த மாதிரி நீங்கள் கொடுக்கணும்னு பார்த்துடலாங்களா? அதாவது மாட்டுக்கு முக்கியமான தீவனம் 3 விஷயத்தை நான் நேற்றே உங்களுக்கு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் நம்ம திரும்ப திரும்ப சொல்லி அதோட இந்த நேரத்தை நம்ம அதை வீண் பண்ண வேண்டாம். ஒருவேளை பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவில் பார்த்துருங்க. இப்போ அந்த தீவனம் வந்து முக்கியமாக நான் இப்போ வந்து சொல்ல போகிறது, நீங்கள் அந்த 2 மாடு வச்சு, ஏன் நான் ஃபஸ்ட்டு உங்களை 2 மாடு வாங்க சொன்னேங்கிற விளக்கம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் முதல்ல மாட்டை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் 2 மாடு வச்சு தான் முழுசாக தெரிஞ்சுக்கணும். அப்புறமா ஒரு 4-5 எண்ணம் சேர்த்திக்கங்க. இப்போ நான் சொல்ல வர்றது வந்து மினிமம் 5 மாடு, சரிங்களா? மினிமம் 5 மாடு இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா நாங்கள் வச்சிருக்கிறோம், ஏன்னா நான் இப்பயும் சொல்கிறேன், என்னோட அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க முடியும் இல்லைங்களா? அதனால் மினிமம் நான் சொல்கிறேனுங்க. இப்போ அந்த 5 மாடு வச்சிருக்கிறாங்க வச்சுக்கோங்க, குறிப்பாக மினிமம் ஒரு 5 மாடுங்க. இதுக்கு வந்து தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம் இது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இதில் வந்து இந்த பசுந்தீவனம் வந்து பயிர் வகைகள் நான் சொல்லியிருக்கேன். இந்த தட்டுனா கம்பங்கிராசு, இந்த நேப்பியர், இந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 2 தாவுங்க. இதை கிலோ கணக்குன்னு சொல்லலாமுங்க. ஆனால் கிலோ கணக்குலாம் சாத்தியம் இல்லைங்க. இப்போ யாருங்க அதெல்லாம் அளந்தாலாம் போட முடியாதுங்க. அதனால் நம்மளா ஒரு குத்து மதிப்பாக நமக்கு தெரியும். அதாவது போய் ஒரு தாவு, ஒரு மாட்டுக்கு ஒரு தாவு, இப்போ நம்ம ஒரு தாவணும்னா அது ஒரு தாவு இருக்கணுமுங்க. தூக்க முடியாமல் செமக்க முடியாமல் செமந்தா அது ஒரு மாட்டுக்கு தீவனம். அதுதான் பயிர் வகைங்க, சரிங்களா? தட்டு போட்டிங்கன்னு வைங்க, இப்போ இந்த மக்காச்சோள தட்டு, சோளத்தட்டு, தட்டு தெரியுமுங்க, தட்டு காஞ்ச தட்டுங்க, இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு மாட்டுக்கு குறைஞ்சது 3 கத்தை, 3லேருந்து சின்ன கத்தையாக இருந்தால் 4 கத்தை கூட போடுங்க, தப்பு இல்லைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த புண்ணாக்கு, பீடு, தவிடு, இந்த மாதிரி ஐட்டம், இந்த மாதிரி சோள மாவு, இந்த மாதிரிலாம் வைக்கிறீங்கன்னா கிலோ கணக்குங்க. ஒரு இதெல்லாம் நான் சொல்கிறது சுமாராக மினிமம் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் இதெல்லாம் நீங்கள் அதிகமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு லாபம் தாங்க, அது தப்பு இல்லைங்க. பால் இன்னும் நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. நான் மினிமம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு நடுத்தரமான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். இதில் வந்து அதாவது ஏற்றம் இறக்கம் கண்டிப்பாக வருங்க. இது பர்ஃபெக்டாக இவ்வளோ தான் நம்மளால் கணிச்சு சொல்ல முடியாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு 1/2 கிலோ புண்ணாக்கு, இது வந்து நான் மினிமம் சொல்கிறேங்க. நீங்கள் அதுக்கு மேலே போட்டாலும் லாபம் தான். நீங்கள் 1 கிலோ புண்ணாக்கு உங்களால் போட முடிஞ்ச கெப்பாசிட்டி இருந்தால் தாராளமாக போடலாங்க, தப்பு இல்லை. ஏன்னா நிறைய பண்ணக்காரங்க நிறைய போடுறாங்க. ஒரு 5 கிலோவே அந்த இந்த மாதிரி தீவனமே போடுறாங்க. புண்ணாக்கு, பீடு, சோளமாவு இதெல்லாம் ஒரு 5. ஆனால் நம்மளால அந்த அளவுக்குலாம் போட முடியாது. அந்த அளவுக்கு போட்டால் நமக்கு கட்டுப்படி ஆகணும், அந்த அளவுக்கு நமக்கு வந்து எஃபெக்ட் வருமானம் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக நான் சொல்கிறேன். 1 கிலோ, ஒரு 1/2 கிலோ புண்ணாக்கு, 1/2 கிலோ சோளமாவு, 1/2 கிலோ தவிடு, அப்புறம் 1/2 கிலோ இதில், அதாவது 1/2 கிலோ புண்ணாக்கு நான் இப்பயும் சொல்கிறேன், மினிமம் தான் சொல்கிறேங்க. 1/2 கிலோ புண்ணாக்கு, 1/2 கிலோ சோளமாவு, 1/2 கிலோ தவிடு, இதில் கலப்பு மாவு. இதில் கலப்பு மாவுனா எல்லாமே கலந்து உமி அது இதுன்னு எல்லாம் கலந்தெல்லாம் கரைச்சி இந்த மாதிரி எல்லாம் வச்சு ஒரு 2 கிலோ அந்த மாவு ஐட்டத்தை வச்சுக்கோங்க. புண்ணாக்கு எல்லாம் தனியாக வச்சுங்க. இது போக 3 கிலோ பஞ்சுங்க. இது வந்து சராசரியமாக ஒரு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்குங்க.
இதோட விலையெல்லாம் வந்து நம்மளால அக்யூரேட்டாக இவ்வளோதான் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இதில் ஏற்றம் இறக்கம் கம்பல்சரி இருக்கும். நாளுக்கு நாள் எப்படி தங்க விலை நாளுக்கு நாள் மாறுதோ அந்த மாதிரி தீவனத்தோட விலையும் நீங்கள் நாளுக்கு நாள், அதாவது மூட்டை மூட்டைக்கு மாறிட்டே இருக்குமுங்க. இப்போ மினிமம் 5 மாடு வச்சுக்கிறதுக்கு நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறத உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு மூட்டை கம்பல்சரி புண்ணாக்கு எடுத்தே ஆகணும், சரிங்களா? அதே மாதிரி மாவு வாரத்துக்கு ஒரு மூட்டை எடுத்தே ஆகணும். இப்படி இதெல்லாம் மாற்றி மாற்றி உங்களுக்கு வரும்போது இந்த மாட்டு வகை இந்த மாவு வகைகள்லாம் நீங்கள் எடுக்கும்போது கம்பல்சரி அதில் போயிட்டு இருக்கும். நம்ம இந்த ரேட்டில் தான் இவ்வளோ தான் வரும்னு நம்மளால் உறுதியால் சொல்ல முடியாது. நேரத்துக்கு நாளுக்கு நாள் மூட்டைக்கு மூட்டைக்கு ரேட்டு மாறிக்கிட்டே இருக்குங்க. அதிகத்தான் ஆகுமே தவிர குறையெல்லாம் குறையாதுங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி தீவனங்கள் இந்த வகைகள்லாம் கொடுத்துட்டு அதே மாதிரி தட்டும் போடணும். இதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருந்தால் சராசரியாக ஒரு மாடு ஒரு பால் கணக்கு லிட்டர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நல்லா பர்ஃபெக்டாக நான் சொன்ன மாதிரி எல்லாம் பராமரித்து மாட்டை சுத்த பத்தமாக வச்சு மாட்டுக்கு எந்த ஒரு இது இல்லாமல் நல்ல ஒரு கறவையினால் ஒரு மாடு மினிமம் நான் சொல்கிறேன் 15 லிட்டர் பால் கறக்கணுங்க ஒரு மாடு ஒரு நாளைக்கு. அது வந்து காலையிலையும் சாயந்தரம் முன்ன பின்னத்தான் வருங்க. நம்ம காலையில் 8 லிட்டர் வந்துருச்சு, சாயந்தரம் 8 லிட்டர் வரணும் வராது. காலையில் வர்றது இப்போ காலையில் உதாரணத்துக்கு ஒரு 8 லிட்டர்னா சாயந்தரம் கண்டிப்பாக 6 லிட்டரு, 2 லிட்டர் கம்மியாக தான் வரும். ஏன்னா நம்ம அந்த டைமிங் இருக்கு இல்லைங்களா, அந்த டூரேஷன் டைமிங் இருக்குது. அதனால மினிமம் ஒரு மாட்டுக்கு நான் இப்பயும் சொல்கிறேன், நான் இதெல்லாம் சும்மா ஒரு குத்து மதிப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். பர்ஃபெக்டாக அந்த மாடு 15 லிட்டர் கறக்குன்னா சொல்ல முடியாது, திடீர்னு 10 லிட்டரும் கறக்கும். ஏன்னா அந்த டைமில் அதுக்கு ஒன்றும் தீவனம் ஏதாவது பற்றாக்குறை இருந்திருக்கலாம், இல்லை மாடு கழுசல் இருந்திருக்கலாம், அதாவது கழுசல்னா வயிற்றுப்போக்கு இருந்திருக்கலாம், மாட்டுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் ஏதாவது அந்த டைமில் ஊசி இது போட்டிருப்பீங்க. அப்போ எல்லா டைம்லையும் 15 லிட்டர் கறக்குமானு இல்லை, ஒரு குத்து மதிப்பாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா?
சரி அம்மணி, இப்போது ஒரு லிட்ரு என்ன ரேட்டு, நமக்கு ஒரு நாளைக்கு இதில் எவ்வளோ வருமானம் கிடைக்குது, இதில் முதலீடு எவ்வளோ போடுறது, அதாவது இந்த தீவனமெல்லாம் சொன்னையே இதுக்கெல்லாம் எவ்வளோ முதலீடு போடுறது, இதெல்லாம் தானே உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. இதை பற்றி கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வீடியோ வருதுங்க, பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துருந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயமுங்க, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. உங்களுக்கு மாட்டை பற்றி இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தால் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேனுங்க, சரிங்களா? சரி வரணுங்க, வெயில் வேற பட்டையை கிளப்புது, மாடெல்லாம் தண்ணி கட்டணும், மதியானம் கட்டினாதானா பால்காரர் வேற 1 மணிக்கு வந்துடுவார். வரட்டுங்களா? நான் உங்கள் Villageammaniங்கோ.